பாரம்பரிய வீர விளையாட்டையும் நாட்டு இன மாடுகளை காக்க இரண்டாயிரம் இளைஞர்கள் ஒன்றிணைந்தனர். அடுத்த ஆண்டு தடையின்றி அத்துக்கட்டு போட்டிகள் நடத்திட அரசை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றம். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி, ஓசூர் பகுதிகளில் அத்துக்கட்டு எனும் எருதுவிடும் விழா பாரம்பரிய வீர விளையாட்டாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அத்துக்கட்டு பண்டிகைக்கு கடந்த சில ஆண்டுகளாக அரசின் சார்பில் வலியுறுத்தும் வழிகாட்டுதல்கள் கடைபிடிக்க முடியாத சூழல் இருந்து வருகிறது. குறிப்பாக ஜல்லிக்கட்டு பண்டிகைகளுக்காக வழிகாட்டுதல்களை அத்துக்கட்டு பண்டிகையிலும் கடைபிடிக்க வேண்டும் என்பதால் இந்த பகுதியில் எருதுவிடும் விழாக்களை நடத்துவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருப்பதால் இதனை காரணம் காட்டி அத்துக்கட்டு பண்டிகைகளுக்கு அரசு அனுமதி மறுக்கப்படலாம் என தகவல்கள் பரவிய நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியை அடுத்த சீக்கனப்பள்ளி பகுதியில் அத்துக்கட்டு நலசங்கத்தின் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அத்துக்கட்டு நலசங்க மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடந்த கூட்டத்திற்கு தருமபுரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர் மாவட்ட மஞ்சு விரட்டு எருதுவிடும் விழா சங்க தலைவர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றிருந்தனர். நாட்டு இன மாடுகளை காப்போம், அத்துக்கட்டு பண்டிகைகளை மீட்போம் என்ற தலைப்பில் நடந்த கூட்டத்திற்கு பல்வேறு பகுதிகளிலிருந்து கூட்டம் கூட்டமாக ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருந்தனர். மேலும் இக்கூட்டத்தில் ஜல்லிக்கட்டு பண்டிகைகளுக்கு ஏற்றாற்போல உள்ள அரசாணையை அத்துக்கட்டு பண்டிகைகளுக்கென தனி அரசாணை வெளியிட வேண்டும். தேர்தலை காரணம் காட்டி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அத்துக்கட்டு எனும் எருதுவிடும் விழாக்களுக்கு அனுமதி மறுக்கக்கூடாது. அத்துக்கட்டு பண்டிகைகளுக்கு மாடுகளை தயார்படுத்தி இத்தனை ஆண்டுகள் பாரம்பரியமிக்க பண்டிகையை காப்பாற்றி வந்த மூத்த குடிமக்களை கௌரவிக்கும் விதமாக சால்வை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. கூட்டத்தில் பங்கேற்ற இரண்டாயிரத்தி ஐநூறு நபர்களுக்கும் சிக்கன் பிரியாணி பரிமாறப்பட்டது.